அன்றே சொன்னது மீடியா தர்பார், அதுவும் பல முறை சொன்னது மீடியா தர்பார். என்னன்னா, லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரி நம்ம சூர்யா வச்சு படம் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவலை தான் நம்ம முதல்ல சொன்னோம். ஆனால் அப்போ யாருமே நம்பல. சூர்யா அவர்கள் வந்து வெற்றிமாறனோட வாடிவாசல் படம் தான் நடிக்க போறாரு, அதை விட்டுட்டு எப்படி நடுவில் இந்த படத்துக்கு வருவார் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம். வாடிவாசல் மீண்டும் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு, சில மாதங்கள் மட்டும். ஸோ அதுக்குள்ள வெங்கி அட்லூரி படத்தில் அவர் நடிக்க போறாருன்னு கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தினாங்க. அதாவது இந்தியாவின் முதல் கார் இன்ஜின் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய விளைவுகள், அதை சுற்றி நடந்த போராட்டங்கள், இதைத்தான் மையமாக கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பயோபிக்காக வந்து எடுக்க போறாரு வெங்கி அட்லூரி. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த படம் நடிக்கிற சம்மந்தம் தெரிவிச்சாரு, ரொம்ப ஆர்வமாக இருக்காரு அப்படிலாம் சொன்ன பார்த்தீங்களா. இப்போ படம் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமே அதை உறுதிப்படுத்திட்டாரு. நமக்கே தெரியும், சூர்யாவோட retro படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஆந்திராவில் நடந்திருக்கு, ஹைதராபாத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் வெங்கி அட்லூரியும் சீஃப் கெஸ்டாக கலந்துருக்காரு. அங்கே பேசின சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் ஓனர் அவர் வந்து இந்த விஷயத்தை பொதுவெளியிலேயே போட்டு உடச்சாரு. எப்படி சொல்லியிருக்காருன்னா, சூர்யா சார், வெங்கி அட்லூரியும் இதே ஃபங்க்ஷனாக தான் இருக்காரு. நம்ம அடுத்த மாதம் இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை நான் ஆடியன்ஸ்க்கு கன்வே பண்ணிடுறேன். ஸோ அந்த ப்ராஜெக்டும் இந்த retro மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கிளியராக தெரியுது, அடுத்த மாதம் இந்நேரம் வெங்கி அட்லூர் இயக்கத்தில் சூர்யா அவர்கள் படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும், சித்தாரா என்டர்டைன்மெண்ட் தான் அதை தயாரிக்குது அப்படிங்கிறது கிளியர் தெரிஞ்சிருச்சு. இதை ஓப்பனாகவே சொன்னதால சூர்யாவோட தெலுங்கு ரசிகர்கள்லாம் அந்த ஈவெண்ட்டை retro ஈவெண்ட்னு சொல்கிறத விட இந்த புது படத்தோட ஈவெண்ட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கரகோஷம் வந்து ஸ்டேடியத்தையும் அதிர வச்சதுன்னு சொல்லலாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ retro ஆர்ஜே பாலாஜியோட படம், அதுக்கப்புறம் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் சூர்யா நடிக்க போகிற படம் ரிலீஸு, எப்படியெல்லாம் இந்த காம்போ வேற லெவல் தெறிக்க விழுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.